பணம் சம்பாதிக்க தெரிந்தும் வறுமை கோட்டில் ஏழையாகவே இருக்கும் ஒரு 8 காரணங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 8 காரணங்களில் நீங்களுமே ஃபாலோ பண்ணுற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம், அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் பணக்காரர்கள் கடைபிடிக்கும் 10 சூட்சமங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கு இப்போவும். இப்போ இந்த வீடியோவில் ஏழையாகவே இருக்கும் காரணத்தை பார்க்கலாம். Welcome to my channel. நான் உங்கள் Priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம லைஃப்க்கு ஒரு கோல்ங்கிறது கண்டிப்பாக வேணும். ஒவ்வொரு நியூ இயருக்குமே ரெசல்யூஷன் அப்படின்னு ஒன்று எடுக்க சொல்லுவாங்க. இந்த பழக்கத்தை நான் விட போகிறேன், இந்த பழக்கத்தை நான் வளர்த்துக்க போகிறேன் அப்படின்னு, அந்த மாதிரி அந்த வருஷத்துக்கு என்னெல்லாம் நான் அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கே இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு வாழ்க்கைக்கு கோலுங்கிறது கண்டிப்பாக வேணும். நம்ம வாழ்க்கையில் எதை சாதிக்கிறதுக்கு வாழறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும்பொழுது நிச்சயமாக அடுத்தடுத்த லெவலுக்கு அவங்களால மூவ் பண்ணி போகவே மாட்டாங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அலட்சியம். வாழ்க்கையில் எதுக்கு தான் நம்ம வாழறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு அலட்சியமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க. சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய விஷயம் வரைக்கும் எதுலேயுமே ஒரு சீரியஸ்னஸே காட்டாமல் எல்லாத்துலேயுமே அலட்சியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்க பணத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்கவே மாட்டாங்க. பணம் என்ன, இன்னைக்கு போகும் நாளைக்கு வரும் அப்படின்வாங்க. அதெல்லாம் என்னமோ உண்மைதான். ஆனால் நாளைக்கு போகும் அப்படின்ற சூழ்நிலையில் நம்மளுடைய எமர்ஜென்சியோ இல்லை சேவிங்ஸோ இருந்துச்சு அப்படின்னா நம்மளை காப்பாற்றோம்ல. வாழ்க்கையில் அலட்சியத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாவே முன்னுக்கு வர ஸ்டார்ட் ஆயிடலாம். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சியின்மை. எல்லாமே சாதிக்கணும் அப்படின்னு வாயால் மட்டுமே சொல்லுவாங்க, அதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க. முயற்சியே பண்ணாமல் எப்படிங்க நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும்? நமக்கு ஆசைங்கிறது நிறைய இருக்கும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், அட்லீஸ்ட் அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த பிஸ்னஸ்க்கு யார் யாரெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்ற முயற்சி எடுக்கணும், அதுக்கு என்ன பணம் எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிறதையும் முயற்சி பண்ணணும். இது எதுவுமே முயற்சி பண்ணாமல் நான் பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு இருந்த இடத்துலையே உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டோம். அதுக்கான முயற்சி எடுக்கும்பொழுது மட்டும்தான் அந்த காரியத்தில் நம்ம சக்ஸஸும் ஆக முடியும். லைஃபுமே அப்படித்தான். நான் நல்லா பணம் காசெல்லாம் சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படின்னு வாய் வழியாக சொல்லிகிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபோர்த் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிறது. அன்னன்னைய வாழ்க்கை போச்சுன்னா போதும், அடுத்த நாளைக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதுக்கு சேர்த்து வைக்கணும், நிரந்தரம் இல்லாத வாழ்க்கைக்கு சேமிப்பு எதுக்கு அப்படின்னு கேட்குற ஆட்களை நான் நிறையவே பார்த்துருக்கேன்.
இன்னும் சில பேர் உழைப்பு இருக்குது, அதனால என் கையில் வேலை இருக்குது, நான் எதுக்காக சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களையுமே நான் பார்த்துருக்கேன். வேலை எல்லாமே இருக்குங்க, நம்மளுடைய சூழ்நிலை எப்போவுமே எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய சூழ்நிலையில் நமக்கு கைக்கோ இல்லை காலுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை நம்ம உடம்புக்கே ஏதோ ஒரு உபாதை அப்படின்னா நம்மளுடைய சேமிப்பு மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட போய் உதவின்னு போய் நின்னாலும் கண்டிப்பாக அவங்க இந்த காலத்தில் செய்ய போகிறது கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு சேவிங்ஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு, நீங்கள் நல்லா சம்பாதிக்கிற நேரத்தில் ஒரு சேவிங்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றி நீங்கள் திரும்பவும் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு உங்களுடைய சேமிப்பு தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா, சேமிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு ஃபண்டு நமக்குக்காக எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய வருமானத்தில் நமக்காக நம்ம பே பண்ணணும். அதுக்கப்புறமா தான் இருக்கிற எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்க்கணும். சேமிப்பே இல்லை அப்படின்னா கூட ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம ஒரு பில்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னும் பொழுது நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி வந்துடலாம். சேமிப்பும் எமர்ஜென்சி ஃபண்டும் கிட்டத்தட்ட ரிலேஷன்ஷிப் ஒன்று தான். என்ன கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் கேட்கலாம், எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்கிறீங்க, ஒரு ஃபேமிலிக்கு எவ்வளோ எமர்ஜென்சி ஃபண்டு இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சமாளிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. நம்மளுடைய வேலை எப்போவுமே நிரந்தரமாக நம்ம கையில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு 6 மாதத்துக்குரிய நம்ம ஒரு ஃபண்டை எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம எடுத்து வைக்கும்பொழுது ஒரு 6 மாதம் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வேலை இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிற சமயத்தில் கூட நம்ம குடும்பத்தை நம்ம ரன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு அந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். இதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிற மாதிரி கோவிட் சுச்சுவேஷன் தான் சொல்லுவேன் நானுமே. சிக்ஸ்த் ஒன் என்னன்னா, ஈஸியாக கடன் கிடைக்குது அப்படிங்கிறதுனால ஈஸியாக கடன் வாங்குறது. இப்போ எல்லாமே சம்பாதிக்கிறது ஈஸியோ இல்லையோ தெரியல, ஆனால் கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இப்போல்லாம் பேங்க்குக்கு போய் வரிசையில் நின்று தான் கடன் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது. ஸோ மொபைல் ஆப் மூலியமாகவே நிறைய பேர் இப்போல்லாம் கடன் வாங்கி நிறைய அவதிக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இஎம்ஐ ஆப்ஷன்ஸுமே வந்து இப்போ கிடைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நினைக்கிற பொருளை நினச்ச நேரத்தில் இஎம்ஐயில் வாங்க முடியுது. அப்படி இருக்கும்பொழுது ஈஸியாக கடன் வாங்குற சுச்சுவேஷன் வந்து எல்லார் கையிலையுமே இருக்குது. நம்ம தான் யோசித்து இந்த கடன் நமக்கு தேவையா அப்படின்னு யோசித்து பார்த்து வாங்கணும். வாங்கிட்டதுக்கு அப்புறமா ஓடி ஒளியறதுங்கிறது ரொம்பவுமே தப்பான விஷயம். சிக்ஸ்த் பாயிண்டினுடைய ரிலேட்டடான விஷயம்தான் செவன்த் பாயிண்ட்டுமே. ஈஸியாக கடன் கிடைக்குதே அப்படின்னு கடன் வாங்கிட வேண்டியதுங்கிறது தான் சிக்ஸ்த்து பாயிண்ட்டு. கடன் வாங்கிட்டோமே அடைக்கணுமேங்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்குறது தான் செவன்த்து பாயிண்ட்டு. அதாவது ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வந்து வாங்குவாங்க, இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நம்மளை அப்படியே அடியோடு சாச்சிரும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வாங்கின கடனுக்கே வட்டியோடு தான் திரும்ப கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இனிமேல் புதுசாக நீங்கள் வாங்க போகிற கடனுக்குமே வட்டி கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் டபுள் வட்டியாக தான் கட்ட போகிறீங்க, டபுள் கடனாளியாக தான் ஆக போகிறீங்க. அது தெரியாமல் ஒரு கடன் அடையுதுங்கிறதுக்காக இன்னொரு இடத்துல வாங்கி அந்த கடன் அடைக்கிறதுங்கிறது புத்திசாலித்தனமும் கிடையாது.
கடன் வாங்கக்கூடிய பழக்கம் வந்து நம்மளை வாழ்க்கை ஃபுல்லாக ஓட வச்சுக்கிட்டே தான் இருக்கும். நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. நம்மளுடைய சேனல்லையே பணம் சேமிக்கிறதுக்காக நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். மணி சேவிங்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட்டே கிரியேட் பண்ணி அதில் எல்லாமே நான் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். கடன் வாங்காமல் எப்படி குடும்பத்தை சமாளிக்கலான்னு ஆரம்பித்து எப்படி சிக்கனமாக குடும்பம் நடத்தலான்ற வரைக்கும் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேனலை விசிட் பண்ணி பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாதிக்கிறதுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நிர்வாகம் பண்ணுறதுக்கு தெரியாது. எந்த அளவுக்கு ஓடி ஓடி நல்லா சம்பாதிப்பாங்களோ அந்த அளவுக்கு வேகமாக செலவும் பண்ணிடுவாங்க. எந்த ஒரு சேமிப்புமே வச்சுக்க மாட்டாங்க. எப்போவுமே இதே மாதிரி நம்ம சம்பாதிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டு ஒரு காலத்துக்கு மேலே சம்பாதிக்க முடியாமல் மாறும்பொழுது ரொம்பவுமே உடைஞ்சு போயிடுவாங்க. இதுக்கு உங்கள் வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணணும், நிர்வாகம் யார் பண்ணுறது அப்படின்னு. அந்த வீட்டில் மனைவி நல்ல திறமையான ஆளாக இருந்தாங்கன்னா மனைவி வந்து நிர்வாகம் பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. கணவன் திறமையாக செலவு கம்மியாக பண்ணுறவராக இருந்தாக்கா கணவன் வந்து நிர்வாகம் பண்ணலாம். ஓடி ஓடி உழைச்சி எவ்வளோ சம்பாதிக்க தெரிஞ்சாலும் கூட நிர்வாகம் பண்ண தெரியல அப்படின்னா அந்த குடும்பத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியாது. நான் சொல்லியிருக்க இந்த 8 விஷயமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏழை ஏழையாகவே இருக்கும் காரணங்களில் இந்த 8 நான் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.